முடிச்சுட்டு தான் நான் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், புரியாதவங்க திரும்பவும் வீடியோ வந்து பாருங்கள். கீழே இங்கே நான் வந்து அந்த பட்டி துணியை மடித்தேன்னா அடியில் வந்து பேக்கோட கிளாத் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கை ஜாயின் பண்ணதுக்கப்புறமும் இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து சைட் ஜாயின் பண்ணலை, இன்னும் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை விளக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் சைட் ஜாயின் பண்ணுறது இடத்துல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா சைட் ஜாயிண்ட்டோட ஸ்டிச்சிங்கே சம்டைம்ஸ் போட்டுக்கலாம். பிகினிங்கில் இருக்கவங்களுக்கு ஸ்டிச்சிங் கூட போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் மடிச்சு அடிச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு பாயிண்ட் அவுட் வந்து குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு எடுத்துகிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து சைட் ஜாயிண்ட் கொடுத்துருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கீழே மடித்து அடிக்காமல் கீழே மடித்து அடித்தா எவ்வளோ தூரத்துக்கு பேக்குக்கு வந்து கரெக்டாக இருக்கோ அந்த அளவை வந்து நான் பார்த்துக்கிறேன். பார்த்துக்கிட்டு ஒரு மடிப்பு வந்து எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மடிப்பு மடித்ததுக்கப்புறம் கீழே இருக்க பேக்கோட வந்து ஈவனாக இருக்குது. ஸோ இந்த இடத்த தான் நான் சொன்னேன், ஒன்று குறிச்சிக்கோங்க, இல்லை பின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்படியே வச்சு சைட் ஜாயிண்ட் வந்து ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மடிப்பு அடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு பின் பண்ணிக்கிறதோ அப்படி இல்லாட்டி